Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் இருபத்தி ஒன்று. இளவரசிக்கு ஒன்றுமில்லை என்பதை அறிந்த பின்னே கார்முகிலனுக்கு நிம்மதி உணர்வு. தன் வேலையை இடையூறு இல்லாமல் பார்க்க ஆரம்பித்தான். அன்றைய நாள் சென்று அதற்கு மறுநாளே சிறிது பேச ஆரம்பித்தாள் இளவரசி. தன் தவறாக முழுமையாக யோசிக்காத எடுத்த முட்டாள்தனத்தை நினைத்து, என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் என்ன பண்ணாலும் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன், உங்களை ரொம்பவே தவிக்க வச்சுட்டேன். தலை குனிந்து கண்ணீரோடு மன்னிப்பு வேண்டாம். உன் மனசுல இருக்கிறத என்கிட்ட கூட சொல்லாம இருக்கிற அளவுக்கு நாங்கள் உனக்கு பாசம் கொடுக்காமலாமா வளர்த்துட்டோம். இந்த அப்பா முதல்ல ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவனை இழுத்துட்டு வந்து கட்டி வச்சிருப்பேனாமா என்க எப்படி உண்மை தெரிந்தது என்பதை போல் கண்டாள். என்னம்மா அப்படி பார்க்குற? உன் கூட படிக்கிற நம்ம ஊர் பிள்ளைதாம்மா சொல்லுச்சு, ஏதோ வாத்தியாரை காதலிச்சியாமே, அவனுக்கு வேற பொண்ணு கூட கல்யாணமானதை நினச்சி தாங்க முடியாம தான் இப்படி பண்ணிட்டேன்னு. இவன் எதுக்கு இதெல்லாம் சொல்லி வச்சான்? என் அப்பா மட்டும் கண்டுபிடிச்சா என்ன ஆக? மனதுக்குள் நினைக்கவே, என்னாச்சு? தப்பு என் மேலதான், அதான் இப்படி பண்ணிட்டேன். என்னோட கடந்த வாழ்க்கையை நான் மறக்க நினைக்கிறேன் அழுத்தமோடு மனதில் உறுதி கொண்டு கூறினாள். சரிம்மா, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இனிமே எங்களை விட்டுட்டு போகணும்னு மட்டும் நினச்சிடாதம்மா. நல்ல வேளை அந்த புள்ள மட்டும் வராமல் போயிருந்தா உன்னால் எங்களை பார்க்க முடியாமலே போயிருந்திருக்கும். என்ன சொல்கிறீங்க? யார் வந்து என்னை காப்பாத்துனா? மேனேஜர் மகதாம்மா உன் மொபைலை சரி பண்ண கொடுக்க வந்தா, அப்போ தான் நீ இப்படி பண்ணதும் காப்பாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்தான். அவசரத்தில் தான் தவறாக முடிவெடுத்ததை உயிர் பிழைத்த பின்னே உணர்ந்தவளோ தன்னை காப்பாற்றிய முகம் தெரியாதவனுக்கு மனதில் நன்றி கூறினாள். இந்தாம்மா உன்னோட ஃபோன் என கூறி அதனை கொடுக்க வாங்கி கொண்டாள். அதன் பின் நேரம் செல்ல இளவரசிக்கு நன்றாக இருக்கிறாள் என தெரிந்த பின்னே நிம்மதியாக அன்றைய வேலைகளை செய்தான் கார்முகிலன். வழக்கம் போல் அங்கு வந்த தனஞ்சயன் தன் நண்பனை கண்டு, என்னடா நேற்று கப்பல் கவுந்த மாதிரி இருந்த இன்னைக்கு பல் பெரிய உட்கார்ந்துகிட்டு இருக்க? கேட்க, ஒன்றும் இல்லை. அது சரிதான், நேற்று ஒரு பொண்ணை காப்பாத்தினையே, அந்த பொண்ணுக்கு என்னாச்சு, நல்லா இருக்கா? வேலை பார்த்து கொண்டே அவன் கேட்க, தன் நண்பனை ஆழமாக நோக்கியவனோ, இப்போ நல்லா இருக்கா என்றான். சரிடா, நான் வர ரெண்டு நாள் கிட்ட ஆகும், நல்லபடியாக பார்த்துக்கோ. அப்படி எங்கே போற? ஏய், வரவேற்பு இருக்குல்ல, அதுக்கு வீட்டில எல்லாம் ரெடி பண்ணணும் என்றதும் சரி என கேட்டுக்கொண்டான். நாட்கள் செல்ல இளவரசி முழுமையாக குணமாகி இருக்கவே வீட்டிற்கு அழைத்து வந்தனர். அவள் வீட்டுக்கு வந்த செய்தி அறிந்து தோழிகள் இருவரும் மாலை நேரம் போல் காண வந்தனர். வாங்க ரெண்டு பேரும் நேராக காலேஜ் முடிஞ்சு இங்கே வந்துட்டீங்களா பிள்ளைகளா? ம் ஆமாம்மா. இளவரசி எங்க? ரூம்ல தான் இருக்கா, போய் பாருங்க. மனசு ஆறுதலாக ஏதாவது பேசுங்க, மறக்கணும்னு நினைக்கிறத மட்டும் பேசி ஞாபகப்படுத்த வேண்டாமா. சரிம்மா என கூறி இருவரும் இளவரசியின் அறைக்குள் நுழைய ஒருபுறமாக படுத்து கொண்டிருந்தார். சத்தம் கேட்டு அன்னையோ என நினைத்து திரும்ப தோழிகளை கண்டதும் எழுந்து அமர்ந்தாள்.
என்னடி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்ட, நீ போய் இப்படி பண்ணுவே நாங்கள் நினச்சி கூடி பார்க்கல என்க. உட்காருங்க ரெண்டு பேரும், ஏதோ யோசிக்காம அவசரத்தில் அப்படி பண்ணிட்டேன். என்னை என்ன தானே பண்ண சொல்கிற? நான் அவங்க மேலே எவ்வளோ நேசம் வச்சிருந்தேன்னு உங்களுக்கு தெரியும் தானே. ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா ஆறு வருஷம்டி, என்னால் எப்படி தாங்க முடியும் சொல்லு? நான் நினச்சி கூடி பார்க்கல. அவங்க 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 என்ன அவங்க அவன் பொண்ணுங்க பக்கமே திரும்பி பார்க்காதவன், நேர்மையானவன், கண்ணியமானவன் நினச்சதெல்லாம் காற்றுல பறந்து போச்சு. அதுவும் இப்போ காதலிச்சு கல்யாணம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூடி பார்க்கலடி. வேதனையோடு விழிக்கண்ணீர் சிந்த கூறவே, முடிஞ்சதை பற்றி பேசி என்னாக போகுது, எல்லாத்தையும் மறந்து இளவரசி, நிச்சயமாக உனக்கானவன் உன்னை புரிஞ்சு நீ மட்டுமே போதும், நீ தான் உலகம்னு சொல்லி வருவான் என்க தோழையின் பேச்சினை கேட்டு வெற்று சிரிப்பு மட்டும் சிரித்தாள். ஆமாம், காவேரி சொல்றது சரிதான். அந்த அண்ணன் ரொம்பவே சந்தோஷமாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. நீ தான் இப்போ வாடி போன கொடி மாதிரி கிடக்க. இனி இப்படி பண்ணணும்னு நினச்சி கூடி பார்க்காத. இது நமக்கு கடைசி வருஷம் படிப்பில் படிப்பில் மட்டும் கவனத்தை செலுத்தினா போதும். சரிதான். நீ எதுக்கு எங்கள் அம்மா அப்பா கிட்ட என்னை பற்றி வேற விதமாக சொல்லி வச்சிருக்க? வேற என்னடி எங்களை சொல்ல சொல்கிற? முகத்துக்கு நேராக வந்து கேட்குறாங்க. உண்மையை சொன்னால் அவ்வளோதான், வெட்டு குத்து கூட நடக்கலாம். அதனால தான் ரெண்டையும் கலந்து பொய்யா சொன்னோம். சும்மாவே உங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் பேச்சு வழக்கு இல்லை, பழைய பகை வேற இருக்குல்ல. விடுடி, நான் திங்கக்கிழமையிலேருந்து காலேஜுக்கு வரேன். யாரும் எதுவும் கேட்டாங்களா? ஆமாம், நாங்கள் நீ திருப்பதிக்கு போயிட்டதா சொல்லி வச்சுருக்கோம். சரி, உன் மொபைல் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டியா? இன்னும் இல்லை, நான் தொட்டு கூட பார்க்கல. நீயே அதை பண்ணிரு, நான் பார்க்க விரும்பலை என கூறி கைபேசியை எடுத்து கொடுக்க அதனை வாங்கிய வள்ளி கேலரியை ஓப்பன் செய்தாள். எதுவும் இல்லை என்று காட்டவே, என்னடி கேலரியில் ஒரு ஃபோட்டோவும் இல்லை? ரொம்ப நல்லதாக போச்சு, கீழே விழுந்ததில் சரி பண்ண கொடுத்தல அதில் அழிஞ்சிருக்கும் என இளவரசி கூறினாலும் அவளின் மனதிலிருந்து அழிய நாட்களாகும் என்பது புரிந்தது. கைபேசியில் தானாக போட்டோஸ் அழியவில்லை. அதனை செய்தது கார்முகிலன் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். அதனைத் தொடர்ந்து வந்த நேரங்கள் நாட்கள் எல்லாம் இளவரசி உடனிருந்து அவளை தாங்கிக் கொண்டிருந்தனர். எங்கே மகளின் மனம் எதையாவது நினைத்து வருந்தி கொள்ளுமோ என்று. இங்கே தனஞ்சயனின் வீட்டில் ஏற்பாடுகள் அனைத்தும் துவங்கியிருக்க நாளை வரவேற்பு என்பதால் அன்று மாலை சொந்தங்கள் வரவிருந்தனர். ஆதினி காலை நேரம் போலே கீழே இறங்கி வர, வாமா சாப்பாடு எடுத்து வைக்கட்டா? மாமியார் கேட்க தலையசைத்தவளுக்கு அவரிடம் ஏனோ பேச அன்று தோன்றியது. இந்த வீட்டுக்கு வந்த அஞ்சு நாட்களாகியும் கணவனை தவிர யாரிடமும் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. இவள் பேசவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை என்று எண்ணி அவளை தாங்கத்தான் செய்தனர். மாமியார் உணவு பரிமாறவே, நீங்க சாப்பிட்டீங்களா? மெல்ல முதல் முறையாக வாய் திறந்து பேசினாள். என்னம்மா கேட்ட?
நீங்கள் சாப்பிட்டீங்களா அத்தை என்க. இல்லைம்மா, எல்லாரும் சாப்பிட்டு தான் நான் சாப்பிடணும். ஓ சரி, உங்களோட தோட்டம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் கிடக்கிற நேரத்துலலாம் ரொம்ப அழகாக உற்பத்தி பண்ணி வச்சுருக்கீங்க. மனம் உவந்து பாராட்டி கூறவே மருமகளின் தலையை வருடி கொடுத்தார். சட்டென அவரை வித்தியாசமாக காணவே பட்டன கரங்களை எடுத்துக்கொண்டவரும், ஏதாவது வேணுமாமா வேகமோடு கேட்க தான் அவரை வேலைக்காரி போல் நடத்துவதை உணர்ந்தாள். இவர் என்ன தவறு செய்தார்? இவர் தன் மாமியார் மாமியார் போன்றா நடந்து கொள்கிறார். தான் உண்ணும் உணவினை பார்த்து பார்த்து செய்து பரிமாறி உண்ணும் வரை தன்னை காண்கிறாரே, இவரிடம் தன் கோபத்தை காட்டுவது தவறென புரிந்து கொண்டாள். நீங்களும் என் கூட உட்கார்ந்து சாப்பிடுங்க. இல்லைம்மா, இன்னும் உங்க மாமா வெண்மதியெல்லாம் சாப்பிடல, அவங்க திடீர்னு வருவாங்க, பரிமாறணும்ல. கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு மற்ற வேலையை பாருங்க அத்தை. எங்கள் வீட்டில் என் அம்மா அப்பா கூட எல்லாம் சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. தனியாக சாப்பிட சாப்பிட்ட மாதிரியே இல்லை. இத்தனை நாள் சொல்லவும் முடியலை என்கவே, சரிதா அப்போ நானும் உன் கூட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றேன் என கூறி அவரும் அமர அருகில் இருக்கும் உணவினை எடுத்து தானே அவருக்கு பரிமாறினாள். இருவரும் அதன் பின் சகஜமாக பேச ஆரம்பிக்க தன் மாமியார் எப்படி தோட்டத்தை பராமரிக்கிறார் என்று கேட்கவே ஆர்வமோடு கூற ஆரம்பித்தார். அவரின் இந்த ஆர்வம் மெய்சிலிர்க்க வைக்க ஏனோ அவளுக்குள்ளே தன்னால் இதனை செய்ய முடியுமா? நிச்சயம் முடியாது. எவ்வளோ பெரிய உடல் களைப்பு வேலை இது. பெருமிதமாக தன் மாமியாரை எண்ணி வியந்துதான் போனாள். பின் அவர் தினமும் செய்யும் வேலைகளை கேட்டதும் தலை சுத்தாத குறைதான். அந்த நொடி உணவருந்த வேலை வேலைகளை முடித்துக்கொண்டு கந்தவேல் வர, ஓ மாமா வந்துட்டாரு, அவர் முதல்ல சாப்பிடட்டும் என்றவாறு கரத்தினை கழுவ முயல தடுத்தாள். அத்தை, இன்னும் கொஞ்சம் தானே சாப்பாடு இருக்கு, நீங்க சாப்பிட்டு எழுந்துருங்க. இல்லம்மா, ஓ மாமா பசியோட இருப்பார்ல என்று நொடி சத்தம் கேட்டு மாமனார் அங்கேதான் கண்டார். என்னாச்சு சுந்தரி? உங்களுக்கு சாப்பாடு பரிமாறினவங்களங்க, அதான் கை கழுவ போனேன். எங்க சாப்பிடும்போது எழுந்திருக்க கூடாது, நீ முதல்ல சாப்பிடு சுந்தரி என்றவாறு ஹாலில் இருந்த சோஃபாவில் அவரோ அமர்ந்துவிட மருமகளை கண்டார். சாப்பிடுங்க புன்னகை உதிர்த்து கூற மனம் நிறைவாய் உண்டார். இத்தனை வருடங்களில் ஒவ்வொரு நாளும் வீட்டார்கள் உண்ட பின்னே உண்டவர் இன்றுதான் முதல் முறையாக முதலில் உண்ண ஆரம்பித்தார். நன்றி.